Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுவாமிநாதன் பாரதி நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுல இதுவரை அவர்கள் சொன்னது வந்து வழிகாட்டு தலைவர்கள் அப்படின்னு ஐந்து பேரை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாநாட்டுல அந்த முகப்பிலேயே பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் உருவங்களை வைத்திருக்கிறாங்க. நடுவில் விஜயோடைய உருவம் இருக்கிறது. இப்படி ஒரு பதாகை முகப்பில் பெரிதாக பிரதானமாக இடம்பெற செய்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் விஜயகாந்த் பேனர்லாம் ரசிகர்கள் வைத்திருக்கிறார்கள், தவெகவினர் வைத்திருக்கிறார்கள். அதனால் அதை நாம் இவர்களோடு தொடர்பு படுத்த முடியாது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அந்த மாநாட்டை வடிவமைக்கக்கூடிய தவெகவே இப்படி ஒரு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முன்னிலைப்படுத்துவதால் ஒரு தொடர்ச்சியாக எல்லா கட்சி தலைவர்களையும் அப்படியே கொண்டு வந்துட்டா ஒரு சர்வ கட்சி தலைவர்களை ஐக்கியப்படுத்திய ஒரே கட்சி அப்படின்ற அந்த ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துடுறாங்களா?
நிச்சயமா இதுக்குள்ள வந்து நடிகர் விஜய் அவர்களோட ஒரு மிக நுட்பமான ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதுக்கெல்லாம் முன்னாடி முதல்ல இந்த மாநாட்டுல அவர் ஒரு விஷயத்த கடத்துறாரு. என்ன தொடர்ச்சியா அண்மை காலமா விஜய் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை போல ஒரு வரலாறு திரும்புது அப்படிங்கிற ஒரு புரிதலை மக்கள்கிட்ட அவர் தொடர்ச்சியா பேசுறார். அதுக்கு ஒரு செயல் வடிவமான அந்த புகைப்படத்தை அவங்க முகப்புல வச்சிருந்தாலும் கூட அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி மன்றத்தை உருவாக்கினார். அதுவரையும் இருந்த காங்கிரஸ் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்துச்சு. அதுதான் அண்ணா வைத்திருக்கிறதுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்பதனுடைய குறியீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு வந்தார். திமுக வீட்டுக்கு அனுப்பப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த வரையுமே ஆட்சிக்கு வர முடியல திமுகவால. இது ரெண்டையும் குறிக்கிற விதமா அவர் வைத்திருந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட இதுக்குள்ள சில நுட்பமான விஷயங்கள் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணா அவர்களா இருக்கலாம், எம்ஜிஆர் அவர்களா இருக்கலாம், ரெண்டு பேருமே ஒரு திராவிட கட்சிகளுடைய பாரம்பரியத்தை உருவாக்கியவர்கள், திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக அதிமுகவை தோற்றுவித்தவர்கள். அந்த வழித்தோன்றல நான் வந்துட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அண்ணா என்ன செய்தாரோ எம்ஜிஆர் என்ன செய்தாரோ அதை செய்வதற்கு இந்த விஜய் வந்துட்டேன் அப்படிங்கிறத இவர் சொல்ல விரும்பினாலும் கூட இதுக்குள்ள அதிமுகவை சேதாரப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப அண்ணா அண்ணாவை பொறுத்தவரை திமுகவை அண்ணா தொடங்கி இருந்தாலும் கூட எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்த பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அந்த அண்ணாவை கொண்டு வந்துகிட்டார். தன்னோட அவருடைய பாசறையில் வளர்ந்தவர், அவரால் அரசியல்ல ஈர்ப்பு ஏற்பட்டு அவருடைய வழித்தோன்றலாகவே உருவானவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். திமுக இருந்து வெளியே வந்த பிறகு திமுகவை தோற்றுவித்த அண்ணாவிடமிருந்து அந்த அண்ணா என்கிற நாமத்தையே எடுத்து நீங்க வந்து அண்ணா திமுக ஆக்கிட்டார். இன்னொன்று, அந்த கொடிகளுக்கு மத்தியில கூட அண்ணா வந்து புகைப்படம் இடம்பெறுகின்ற அளவுக்கு அவர் வந்து செயல்பட்டார். அப்ப அதே மாதிரிதான் அண்ணா திமுகவில் இருந்து ஒரு கட்டத்துல விஜயகாந்த் அவர்கள், நம்ம ஒரு உதாரணமா குறிப்பிடணும்னா, தேமுதிகவுடைய தொடக்க காலங்கள்ல கருப்பு எம்ஜிஆர்னு தன்னை போட்டுக்கிட்டார். கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தினார். சார் விஜய் ஜெயலலிதா அவர்கள் ஆக்டிவா
இல்ல அந்த அந்த காலகட்டத்துல விஜயகாந்த் அப்படி எம்ஜிஆருடைய திருவுருவப்படத்தை பயன்படுத்தியது, கூறியது ஒரு எதிர்ப்பு பெருசா அதிமுகல கொண்டு வரப்பட்டது.
அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த எதிர்ப்பு எப்ப வந்துச்சு அப்படிங்கிற இடம் முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அவர் எட்டு சதவீத ஓட்டு எடுக்கிறார். அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பத்து சதவீதம் ஓட்டு எடுத்தார். அதற்கு பின்புதான் அவர்கள் எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறப்ப அதிமுக அது ஒரு கோபத்தை தருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் பாட்டி போட்டுட்டு இருக்காரு. ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் நுட்பமாக அரசியலை அணுகக்கூடியவங்க. அவங்க என்னன்னா விஜயகாந்த் அவர்கள் அந்த ஒரு பத்து சதவீத ஓட்டை தாண்டுகிற பொழுதுதான் கடுமையான எதிர்ப்பு வருவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு நாகர்கோவில சொல்றேன். நாகர்கோவில்ல வடசேரி பகுதியில ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்கு. அந்த எம்ஜிஆர் சிலை அதிமுகவால் பராமரிக்கப்படக்கூடிய சிலை. அந்த சிலைக்கு தேமுதிக மாலை போட வருவாங்க. பெரிய சண்டையெல்லாம் நடக்கும். நீங்க எப்படி அந்த எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட வரலாம்? சிலை பராமரிப்பு அதிமுக இன்னைக்கு இருக்கு. அந்த சிலை சிலை பராமரிப்பு அதிமுக இருக்கும். பட் அன்னைக்கு அதிமுக மாவட்ட செயலாளராக இருந்த அந்த சிலையை வைத்த ஆஸ்டின் தேமுதிக போயிட்டார் அந்த நேரத்துல. இப்ப திமுக இருக்கார். அதனால அவர் அந்த உரிமையோட வருவார். ஆனா கலைபரங்கள் வெடிக்கும், அதிமுகவினர் தடுப்பாங்க. பட் அப்படி இருந்துச்சு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல இன்னொருவர் எம்ஜிஆருடைய பெயரை பயன்படுத்துறாருன்னு சொன்னா, நான் அதை தான் சொல்ல வந்தேன். அண்ணாவினுடைய நாமத்தை எம்ஜிஆர் பயன்படுத்துறதுக்கு முழு உரிமையும் அவரிடம் இருந்துச்சு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் நாகர்கோவில்ல கூட வந்து நாடகம் நடத்தியிருக்காரு. ஒரு காலகட்டத்துல என் எஸ் கிருஷ்ணன் வீட்டுல தங்கி ஏழு நாட்கள்ல நாடகம் நடந்திருக்கு. அந்த நாடகத்தை பேரறிஞர் அண்ணாவே இங்க வந்து பார்க்க வந்திருக்காரு.
இல்ல
அப்ப அவர் அண்ணா அவர்கள் படுத்த கட்டில இன்னைக்கு அந்த குடும்பத்தினரை பத்திரமா வச்சிருக்காங்க, கலைவாணர் குடும்பத்தினர்.
இல்ல
இப்படி எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆழப்பெரியது. அவர் பயன்படுத்தலாம்
இல்ல அதி அதிமுகவின் கொள்கையே அண்ணாயிசம் தான் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரே வார்த்தையில அந்த கொள்கையை முடி கொள்கை அதுதான் அப்படின்னு பிரகடனப்படுத்தினவர்.
குறிப்பிட்டார். ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஆனா அதனால அவர் பயன்படுத்தினார் அண்ணாவை. ஆனா இந்த கட்சியோட தொடர்பே இல்லாத எப்படி வந்து விஜய் வந்து அந்த பேனரை வைத்து பயன்படுத்துகிற பொழுது ஒரு அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் வந்ததை போல, எழுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் வந்ததை போல, ரெண்டு கட்சியை தோற்றுவித்தவர்களுக்கான கட்சியை வீழ்த்துவேன்னு எப்படி ஒரு பிளெக்ஸ் வச்சு சொல்ல முடியும்?
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அதை அடையாளப்படுத்துவதற்கு அப்படின்னு சொன்னாலும் அதற்கான கட்சி அதிமுக, அண்ணாவை கொடியில் வைத்திருப்பவர்கள், எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த தேர்தலில் விஜய தன் பக்கம் வருவாங்க, கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. கூட்டணிக்கு இல்லைன்றது மறுப்பெல்லாம் இவங்க விட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குழப்பம் ஏற்படாதா மக்கள்கிட்ட, அதிமுக தொண்டர்கள்ட்ட, தவெக தொண்டர்கள்ட்ட? இன்னைக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சொல்வது போல ஒன்று அறியாமை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு, இப்படி வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவை நோக்கி தவெக வருகிறது என்று நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், அப்படி ஒரு உணர்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிரச்சாரத்தை எப்படி முறியடிப்பார் விஜய்? இது ஒரு பெரிய சிக்கல்ல வந்து நிக்குமே ஒரு கூட்டணியில. இப்ப நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கள்ள உறவு வைத்திருக்கிறது, கள்ள கூட்டணி வைத்திருக்கிறதுன்றதே அந்த பிரச்சாரத்தை எதிர்கொள்றதுக்கே அதிமுகவுக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. அப்ப விஜய் அதிமுக பாஜகவுடன் ஒரு கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார் அப்படின்னு திமுகவும் ஒரு பிரச்சாரத்தை எடுத்துச்சுன்னா அதை எப்படி சமாளிப்பார் விஜய்?
திமுக அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த விஷயத்துல வராதுன்னு தோணுது. ஏன்னா அண்ணா படம் இருக்குல்லங்க, அவங்கதான் வரலாறு திரும்புகிறதுன்னு ஒரு பிளக்ஸ் வைக்கிறாங்க. அறுபத்தி ஏழுக்கான குறியீடா அண்ணாவினுடைய புகைப்படம் இருக்கு, எழுபத்தி ஏழுக்கான குறியீடா எம்ஜிஆருடைய புகைப்படம் இருக்கு. இது அதிமுக தான் அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. தவறுதலா புரிந்துட்டு நம்ம கூட்டணிக்காக நம்மளோட வரலாம் என்பது அதிமுகவுடைய தவறான புரிதல் தான். வைகை செல்வன் அவர்கள்லாம் மிகச்சிறந்த பேச்சாளர், இலக்கியணியினுடைய மாநில செயலாளராக இருந்தவர், முன்னாள் அமைச்சர். அவரை போன்ற சீனியர்ஸே வந்து இதை இப்படித்தான் புரிந்து கொள்வார்கள்னா அந்த இயக்கத்தினுடைய பலவீனமா தான் இதை நான் பாக்குறேன்.
இல்ல புரு இல்ல இதுல புரிந்து கொள்வாருன்றத விட இது ஒரு அரசியல் தானே.
ஏன்னா உங்களுக்கு
ஒரு அரசியல் திருப்பி இப்படி இருந்தா திருப்பி விஜய் தானே அதுக்கு இல்லைன்னு மறுத்து மறுத்து பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்தாக வேண்டியிருக்குது.
இல்ல நிச்சயமா இதுல விஜய் அவர் எம்ஜிஆர் வைத்திருப்பதை ஒரு குறியீடாக வைத்திருக்கிறார். இன்னொன்று, அவர் இப்ப ஜெயலலிதா படத்தை வைத்தா அந்த சர்ச்சை வரலாம். இப்ப செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வைத்துவிட்டு அவர் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா, திமுகவினுடைய வழித்தோன்றல் இன்னைக்கு கருணாநிதி படத்தை எடுத்து அவர் வைத்திருந்தாருன்னா நம்ம இந்த இந்த விவாதமாட்டு ஒரு மைய பொருளா இது மாறலாம். எம்ஜிஆர் என்பவர் தமிழ் தமிழ் நிலத்துல ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தினவர்.
இல்ல
சோ இப்ப இப்ப என்னன்னா அவருக்கான ரசிகர்கள் இன்னும் இருக்கு. அதனால வந்து எம்ஜிஆருடைய வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கம் விஜய்க்கு இருக்கு. அதிமுகவோடு கூட்டணி வைத்து அவர் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இல்ல. எம்ஜிஆர் நீங்க என்னைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துக்கு போனோம்னா அருந்ததியர் சமூக மக்கள் கிட்ட பார்த்தா எம்ஜிஆர் மேல இன்னைக்கும் ஒரு பயங்கர கிரேஸ் இருக்கும். கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இல்லாதப்பயே பல இடங்கள்ல எம்ஜிஆர் போட்டோ போட்டு அண்ணாமலைக்கே ஓட்டு கேட்டாங்க. அந்த ஏரியால நம்ம பார்த்தோம். அந்த பாராளுமன்ற தேர்தலில்
இல்ல அப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் ஒரு அடையாள குறியீடுக்காக இந்த படத்தை அவர் வைத்திருக்கிறார் விஜய் அப்படின்னு நம்ம பார்க்காம, திட்டமிட்டு ஒரு அரசியலாக தான் எம்ஜிஆரின் விசுவாசிகள், எம்ஜிஆரின் தொண்டர்கள் அவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணுமா இதை?
நூறு சதவீதமாக எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் அப்படிங்கக்கூடியதுல விஜய் தெளிவாக இருக்கிறார். அந்த உள்நோக்கம் இருக்கு. அந்த உள்நோக்கம் உங்களுக்கு எப்படி வெளிப்படும்னா, நீங்க விஜயால் இளைஞர்களை ஈர்க்க முடியும். அதே நேரத்துல நீங்க ஒரு அறுபது வயதை கடந்தவர்கள்ட்ட விஜய்க்கு ஓட்டே இல்லை. ஆனா இளைஞர்கள் மத்தியில ஒரு ஆஸ்தான நாயகனாக இருக்கார். எப்படி திமுக அதிமுக இளைஞர்கள் மத்தியில பலவீனமா இருக்கோ அது போன்ற ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்கள் மத்தியில விஜய் பலவீனமா இருக்கார். இன்னைக்கு நான் கிராம பகுதியில பல கிராமங்கள்ல போய் பாக்குறேன், யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா கண்ணை மூடிட்டு ரெட்டை இலைன்னு சொல்லக்கூடிய வயதானவர்கள் இருக்காங்க. கையில இன்னைக்கும் ரெட்டை இலையை பச்சை குத்தி இருக்கக்கூடிய அறுபது வயதை கடந்தவர்கள் ஏராளமான பேரை பார்க்கலாம். அவர்களெல்லாம் எப்படி ஈர்க்க முடியும் விஜய்? அவர் ஒரு எம்ஜிஆரை காட்டுகிற பொழுது ஒரு எம் இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி மன்ற குழு கூட்டத்தை முதல்ல அந்த கூட்டத்தை கூட்டியது நம்ம பார்த்தோம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் செங்கோல் கொடுப்பாங்க. அந்த கூட்டம் நடந்ததே மதுரையில தான் நடந்தது.
அந்த கூட்டத்தை அன்வர் ராஜா உட்பட ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பதிமூன்று பேர் அன்றைய காலத்துல இருந்தாங்க. அந்த குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுல செங்கோல் செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள், இன்னைக்கு அதிமுகவோட பிளெக்ஸ் பதாகைகள் எல்லாம் இடம்பெறும். அந்த நிகழ்ச்சி நடந்ததே மதுரையில தான் நடந்துச்சு. அவர் மதுரையை தாண்டி எங்கேயுமே போட்டியிட்டது இல்லையே எம்ஜிஆர் அவர்கள். எல்லாமே தென் மாவட்டங்கள் தானே, அருப்புக்கோட்டையா இருக்கலாம், மதுரையை சுற்றுவட்டார பகுதிகளா இருக்கலாம். அப்ப அதே பாலிடிக்ஸ் தானே விஜய் அதெல்லாம் மையப்படுத்தி தானே அந்த எம்ஜிஆர் புகைப்படத்தை பயன்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அவருடைய இலக்கு அதிமுகவினுடைய ஓட்டுகளை அவர்களோடு கூட்டணி சேராம அங்க இருக்கக்கூடிய உள்கட்சி குழப்பங்கள், அங்க இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்க எப்படி பிளே பண்ணாங்க என்பதையெல்லாம் தாண்டி ஒரு நடுநிலையாளர்கள் ஓட்டுகள், இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா என்று இருக்கக்கூடிய ஓட்டுகள், இந்த ஓட்டுகளை தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கக்கூடிய முயற்சி தான் இதுல இருக்கே ஒழிய அவருக்கும் ரியலான எம்ஜிஆர் பாசத்துல வச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை, நம்பிக்கையும் இல்லை. விஜய் வந்து அவ்வளவு ஆழ தெரிந்த அரசியல் அனுபவத்தோட வச்சிருக்காருலாம் இல்ல.
இல்ல,
ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க, ஸ்கிரிப்ட் அவர் பண்றாரு.
ஒரு பக்கம் வந்து அதிமுகவுக்கு தான் பெரிய பலவீனமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது. ஏன்னா அதிமுக வாக்குகளை விஜய் அறுவடை செய்கிறார், அதற்கு ஒரு எம்ஜிஆரை பயன்படுத்துகிறார், அண்ணாவை பயன்படுத்துகிறார் அப்படின்னும் போது திமுகவுக்கு அந்த கூட்டணி கட்சிகள் வாக்குகள் ஒரு பக்கம் இருக்குது, ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியனால் அதிருப்தி வாக்குகள் அது ஒரு பக்கம் யாருக்கு போகும், இல்ல முழுமையாக ஒருவருக்கே செல்லுமா, அதிமுக விஜய் சீமான் இப்படி பிரிந்து செல்லுமா? எப்படி பார்த்தாலும் அதிமுகவுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான் விஜய் செய்கிறாரா?
இல்ல, விஜய் வந்து இந்த தேர்தலில் ஒரு ஸ்பாய்லரா மட்டும்தான் இருக்க முடியும். வேண்டுமானால் விஜய் மட்டும் போட்டியிடக்கூடிய தொகுதியில வெல்லலாம், மற்ற எந்த தொகுதியிலையும் அவருக்கு ஒரு பிரசித்தி பெற்ற வேட்பாளர் கூட கிடைக்காது.
இந்த ஸ்பாயிலர் அப்படின்னு சொல்றதுதான் அது அதிமுகவுக்கு தான் பெரிய பாதிப்பா இருக்குமான்னு கேக்குறேன்.
இல்ல, நான் அப்படி நினைக்கல. அது அதிமுகவை மட்டும்தான் கூறு போடும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா நம்ம ஒரு உண்மையை உடைத்து சொல்வதாக இருந்தா செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள் இறந்து எட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு. இந்த எட்டு ஆண்டுகள்ல அதிமுகவுக்குள்ள இளைஞர்கள் புதுசா வந்திருக்காங்களாங்கிற கேள்வியை கேட்டா நிச்சயமா பதில் இல்ல, யாரும் பெரிய அளவுல வரல. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு, அது சட்டக்கல்லூரிக்கு பொருந்தலாம், விவசாய கல்லூரிகளுக்கு பொருந்தலாம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா அரியர் டு ஆல் பாஸ்ன்னு போட்டார், அரியர் மாணவர்களை எல்லாம் ஆல் பாஸ் ஆக்கினார். பட் அந்த ஓட்டுகளை கூட இவங்களால ஒருங்கிணைக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அதெல்லாம் மாநில சுயாட்சிங்கிற பேர்ல திமுக பக்கம் ஏற்கனவே வளைச்சிருக்காங்க. மாநில சுயாட்சி, நீட்டே தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த எட்டு ஆண்டுகள் ஆயிருச்சுல சார் செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள் மறைந்து. இந்த எட்டு ஆண்டுகள்ல அவர்கள் நான்கு ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்த போது கூட பள்ளி கல்லூரி அளவுல கூட செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள் சார்ந்த பேச்சு போட்டி கூட நடத்துனதில்லை. இன்னைக்கு நீங்க வந்து திமுக ஆட்சி வந்துருச்சு. திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா கலைஞர் பிறந்த நாளுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையில இருந்து நீங்க பேச்சு போட்டி நடத்துறாங்க. தமிழ் வளர்ச்சித்துறையில இருந்தே அண்ணா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, கலைஞர் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, பெரியார் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. நான்லாம் ஸ்கூல் காலேஜ்ல தமிழ் வளர்ச்சித்துறை பேச்சு போட்டிக்கு போயிருக்கேன். பஸ் பிரைஸ் ஐயாயிரம் ரூபாய் மாவட்ட அளவுல. இன்னைக்கு அது இருபத்தி ஐயாயிரம் ரூபாயா மாறி இருக்கு. வருஷத்துக்கு ஒரு போட்டி நடத்துவாங்க. இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர்கள் பிறந்த நாளைக்கே ஆறு போட்டிகள் நடத்துறாங்க. இப்படி கூட அதிமுக செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள் இன்னைக்கு நம்ம பத்து வயது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறக்கிற பொழுது இருந்த ஒரு மாணவன், பத்து வயதுனா கிட்டத்தட்ட ஒரு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிற பையன், இன்னைக்கு நியூ ஓட்டர். இன்னைக்கு அவன் தான் முதல்ல ஓட்டு போடக்கூடிய பதினெட்டு வயது இளைஞன். அவன் அதிமுக ஒரு சாய்ஸ்லயே வச்சிருக்க மாட்டான்ல. அப்ப அவனுக்கு எங்க எந்த இடத்துல இது அதிமுக பிளஸ் ஆக போகுதுன்னா, நான் தான் சொல்றேன், பலவரையும் அவர் கூறு போடுவார், அதிமுக ஓட்டை மட்டும் கூறு போடுவார்னு சொல்லல. அந்த பதினெட்டு வயது இளைஞன் முதல் முறையாக வாக்களிக்க போகிறவன் விஜய் வந்திருக்காவிட்டால் ஒருவேளை சீமானை பார்த்து ஈர்க்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா திமுக பாருங்க எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யறாங்க, எங்க அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, காலேஜ் போகக்கூடிய என் தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க புதுமை பெண் திட்டத்துல, எங்க அம்மா ஃப்ரீயா பஸ்ல போறாங்க, ஈர்க்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஸ்கீம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம மறுக்க முடியாது. ஆனா இந்த புதிய தலைமுறை ஓட்டர்ஸ் எல்லாத்தையுமே விஜய் அறுவடை செய்வதால் பெரும்பான்மையாக அது அதிமுகவை பலவீனப்படுத்துவதை கொஞ்சம் குறைக்கதான் செய்யும். அதே நேரத்துல ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட் பேங்க்னு ஒண்ணு இருக்குல்ல சார். நீங்க திமுக வேண்டாம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, நிறைய சிக்கல்கள் இருக்கு, காவல்துறை பல வேலைகளுக்கு மத்தியில சும்மா ரோட்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு ஹெல்மெட் ஃபைன் போடுறது மட்டுமே வேலையா வச்சிருக்காங்க. சோ எனக்கு இந்த கவர்மெண்ட் வேணாம்னு நினைக்கக்கூடிய காமன் பீப்புள் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க விஜய் இன்னொரு சாய்ஸா இருக்காரு. இது ஆபத்து அதிமுக. ஆனா நம்ம இன்னொரு கோணம் இதுக்குள்ள இருக்கு. நேற்று வரை இந்த அணி வெற்றி பெற்றிருக்குன்னா திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு காரணம் பாஜக எதிர்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு காரணம் பாஜக எதிர்ப்பு. நீங்க பார்க்கலாம், அது சட்டமன்ற தேர்தல் என்பதால அதிமுக பாஜக அணியே எழுபத்தஞ்சு சீட் வந்துட்டாங்கல்ல, பத்தாண்டு ஆன்டி இன்கம்சிக்கு மேல. அப்ப அது ஒரு பாஜக எதிர்ப்பு என்கிற புள்ளியில கட்டமைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கே திமுக கூட்டணி உடையாம இருக்குன்னா விசிகாவா இருக்கலாம், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கலாம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கா இருக்கலாம், எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு அரசியல் தான். பட் இன்னைக்கு விஜய் பாஜகவை எதிர்க்கிறார்ல, கொள்கை எதிரியா அறிவிச்சிருக்காருல. அப்ப அந்த அந்த ஓட் பெர்சன்டேஜ்ல ஒரு சதவீதமாவது ஒரு மாற்றம் வருது இல்ல. நமக்கு இங்க சட்டமன்ற தேர்தலில் வெற்றி தோல்வியை மூன்று முதல் ஐந்து சதவீத ஓட்டுகள் தானே தீர்மானிக்குது. சோ விஜய் இந்த இடத்துல யாரை காலி செய்ய போகிறார்? ஆனா விஜய்க்கு நிச்சயமா வாழ்வு இல்லை இந்த தேர்தலில். ஆனா அவர் களத்தை கூர்மையா தான் மாத்துவார்னு எனக்கு தோணுது. அது வந்து திமுகவுக்கு ரொம்ப பிளஸ் அமைஞ்சிரும் நம்ம சொல்லிட முடியாது. நீங்க என்னன்னு பாக்கலாம், இன்னைக்கு சென்னையில துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா பஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அன்னைக்கு அவர்களை சந்திச்சிருக்கணும், அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார். ஆனா பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் பனையூருக்கு கூப்பிட்டு தான் பேசுறாரு, இருந்தாலும் சந்திக்கிறார். அஜித்குமார் மரணம், எடப்பாடி பழனிசாமி போன்ல பேசுறாரு, விஜய் களத்துல நேர்ல போய் பேசுறாரு. அப்ப வீட்டுக்கு போறாரு. இது எல்லாமே என்னன்னா உங்களுக்கு அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை சிதற வைக்குது. ஏன்னா ஒரு எதிர்கட்சிக்கு ஒட்டுமொத்தமா அதிமுக விழுந்திருக்க வேண்டிய ஓட்டுகளும் சிதறுது. பட் அந்த பட்டியல் சமூக மக்கள் துப்புரவு பணியாளர்களா இருக்கலாம், அங்க சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலையினால் ஏற்பட்ட அதிருப்திகள்ல இருக்கக்கூடிய அந்த பட்டியல் சமூக மக்கள் ஓட்டுகளா இருக்கலாம், கடற்கரையில இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளா இருக்கலாம், மீனவர்களை சொல்றேன். இவர்களெல்லாம் பாஜகவோடு இருக்கக்கூடிய அதிமுகவை நம்ப மாட்டாங்க. அப்ப அவர்களுக்கு சாய்ஸாவும் விஜய் இருக்காருல்ல. அப்ப இந்த களம் என்று சொல்வது திமுக வெர்சஸ் அதிமுக கூர்மையா தான் மாறும். அதுக்கு விஜய் தான் காரணமா இருப்பார் அப்படிங்கிறதா நான் பாக்குறேன்.
ஒரு மாநாடு ஏற்கனவே நடத்தியிருக்கிறாங்க, இது இரண்டாவது நடத்தக்கூடிய மாநாடு. அந்த நூறு அடியில் அந்த பிரம்மாண்ட கொடிக்கம்பம் அப்படின்லாம் இன்னமும் அந்த சினிமா பாணியில தான் விஜய் கட்சி மட்டும் நம்ம அதை சொல்ல முடியாது. பல பேர் அந்த கட்சிகள் நடத்துற மாநாடுகள்ல இப்படி எல்லாம் வைக்கிறாங்க. ஆனா அதோடைய பாதுகாப்பு அந்த தன்மைகள் எல்லாம் மறந்துட்டு ஒரு பக்கம் இப்படி போறாங்களே. நல்ல வேளை இதுல ஒரு அதிர்ஷ்டவசமா எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னாலும் இன்னமும் இதுல ஒரு பாதிப்பு ஏற்படாத வகையில் ஒரு பாதுகாப்பு கண்ணோட்டத்துடன் இவர்கள் நடந்து கொள்ள வேண்டுமா? இன்னொரு பக்கம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு உத்தரவு போட்டிருக்குது, அனுமதியின்றி வைக்கப்பட்ட பேனர்கள்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி. மாநாடு நெருங்குற நேரத்துல ஒவ்வொன்றா ஒரு சலசலப்பு பாதிப்பு அப்படின்றதெல்லாம் ஏதாவது கூடுதல் பப்ளிசிட்டி தான் தவெகவுக்கா இது, இல்லைன்னா ஒரு சின்ன இந்த மாநாட்டுடைய வேகத்தை உத்வேகத்துக்கு கொஞ்சம் பலம் குறைக்கக்கூடிய செயலா பாக்குறதா?
நிச்சயமா இது வந்து தவெகவுக்கு பின்னடைவு தான். என்னன்னு புரிஞ்சீங்கன்னா, இப்ப திராவிட கட்சிகள் ஒரு பெரிய மாநாடு நடத்துறாங்கன்னா திட்டமிடுதல் தெளிவா இருக்கும். நீங்க இன்னுமே இந்த ஒரு செய்தி வந்தது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. நாற்காலிகள் கூட இந்த தடவை கொடுக்கல, கேரளால இருந்து இறக்குனாங்க அப்படின்னாங்க. ஏன்னா போன தடவை நடந்த தவெக மாநாட்டுல நாற்காலி எல்லாம் தாறுமாறா உடைச்சு போட்டு போயிட்டாங்க. நீங்க அங்க தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அங்க இருக்கக்கூடிய திடல்ல பாதுகாப்பு இல்ல, நிர்வாக ரீதியா பாதுகாப்பு இல்லைங்கிறோம். தனியா போனா விஜய்க்கே பாதுகாப்பு இல்ல, எந்த மரத்துல இருந்து எந்த ரசிகன் குதிப்பான்னு விஜய்க்கே உத்தரவாதம் இல்ல. சோ அவர்கள் இன்னுமே ஒரு ரசிக மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு கூட்டமா தான் இருக்காங்க. ஒரு அரசியல் மயப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமா மாத்துறதுக்கான ஒர்க்கை விஜய் இன்னும் பண்ணல. இன்னுமே நான் விஜயினுடைய அறிக்கைகள்லாம் படிச்சேன். சமீப காலமா விஜய் வெளியிடக்கூடிய அறிக்கைகளே பாத்தீங்கன்னா சும்மா வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரி இருக்கு அந்த கண்டென்ட்ஸே. அது ஒரு தேர்ந்த ஒரு வார்த்தையை கையாளணும், ஒரு அழகியலான தமிழை பயன்படுத்தணும், செழுமையான வார்த்தைகளை பயன்படுத்தணும், அதுதானே ஒரு தலைவராக உயர்த்தும். இது இன்னுமே நண்பா திரள்வோமா தோளா திரள்வோமா அப்படின்னு பேசுகிற அந்த பேச்சு மொழியிலேயே அறிக்கைகள் கொடுக்கறதா இருக்கலாம், அப்படி பேசுறதா இருக்கலாம். அது வந்து இன்னுமே ஒரு சிறு
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழை அடையாளப்படுத்துபவர்கள் அது போன்று மாற்றம் நடந்துவிடும் என்று எதிர்பார்ப்பவர்கள் அப்படி அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான அறிக்கையாக ஒரு வாழ் வீச்சாக இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா இல்ல. இன்னொன்னு சார், அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எல்லாத்துக்கும் உதாரணம் காட்டுறாரு விஜய் அவர்கள். அறுபத்தி ஏழுல சும்மா திமுக ஆட்சிக்கு வந்தல, உங்களுக்கு தெரியும், ரொம்ப சீனியர் நீங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நம்ம வரலாற்றுல மறக்கவே முடியாத ஒரு போராட்டம். அன்னைக்கு அரிசி தட்டுப்பாடு, கடுமையான தட்டுப்பாடு. அண்ணா தேர்தல் அறிக்கையிலேயே கொடுக்குறாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அரிசியை கிடைக்க செய்வோம், இவ்வளவு ரூபாய்க்கு இந்த அரிசி கொடுப்போம்னு சொல்றாரு. மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தாங்க, அது நடந்துச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டம் உட்பட பல போராட்டங்கள்ல பலர் இன்னும் உயிரை திறந்தாங்க. இங்க உயிரை திறந்திருக்காங்க தவெக தொண்டர்கள். போன தடவை விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்த ஆறு பேர் இறந்திருக்காங்க. எத்தனை நாள் கழித்து தலைவரிடமிருந்து இரங்கல் செய்தி வந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த தவெகவை இறப்பு
இப்ப இந்த மாநாட்டுக்கும் கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில ஒரு கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் பேனர் வைக்கும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்.
உம் ஆமா, இது அதுதான் சொல்றேன். இப்ப நம்ம தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் நிலத்திற்காக தொண்டு செய்தவர்கள் தான் திமுக அதிமுக உயிரிழந்திருக்காங்க. பட் இங்க தலைவனை பார்க்க வர்றதுக்கு, தலைவனை வரவேற்கிறதுக்கு ரெண்டுக்குமான அந்த இடைவெளி அவருக்கு புரியணும். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு என்பது சும்மா வார்த்தை இல்லை. அது சினிமா மாதிரி நம்ம ஒரு வார்த்தையில இந்த பாகுபலி படம் மாதிரி அல்லது அவன் வந்துட்டான் பாருன்னு சொல்லக்கூடிய ஏதோ பஞ்சு வசனம் மாதிரி கிடையாது. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு என்பது எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் சும்மா வந்துடல. இவர் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது ஈரோடு கிழக்கு, விஜய் வேடிக்கை பார்க்கிறார். ஒரு வேடிக்கை தான் பார்த்தார் அந்த தேர்தலில். அவர் கட்சி தொடங்கிய பின்புதான் பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு, சும்மாதான் இருந்தாங்க. எம்ஜிஆர் அப்படியா இருந்தாரு? திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற வச்சார். அது அவர் பரிசோதனை பண்ணி பார்த்தார். திமுக ஆட்சி ஊழல் மலிந்த ஆட்சியாக இருக்குன்னு ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்தார், குடியரசுத் தலைவர்கிட்ட மனு கொடுத்தார். என்ன ஊழலை, எந்த விஷயத்தை அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்காங்க? எதுவுமே செய்யாம ஒரு நடிகர் வெளியில் வந்த உடனேயே முதல்வரா மக்கள் ஏத்துக்குவாங்கன்னா அது ஒரு அபரிவிதமான கற்பனை. பட் அந்த கற்பனையில் தான் அவர்களுடைய காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ரசிகர்கள் அதைத்தான் விரும்புறாங்க என்கிறதுனால விஜய் அந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். கலை யதார்த்தத்தை அவர் இந்த தேர்தல் முடிவுல தான் உணர்வாரு. அது காலம் அவருக்கு எதிர்காலத்துலதான் அது கை கொடுக்கும் நானும் நம்புறேன்.
நன்றி சார். மற்ற நேயர்கள் சந்திப்போம்.
நன்றி.